Tamilwin நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். மற்றும் ஒரு நடப்பு விவகாரத்தோடு சந்தித்திருக்கிறோம். இலங்கையை பொறுத்தவரையில் சீரற்ற வானிலை நிலவி இருக்கிறது. அதையும் தொடர்ந்து ஒரு டித்வா புயல் ஒன்று தாக்கம் கொண்டு மீண்டும் பழைய படைக்கு வழமை போன்று அன்றாட நடவடிக்கைகள் திரும்பிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய நாளும் பாராளுமன்ற அமர்வுகள் நடைபெற்றிருந்தது. அந்த அமர்வுகளின் போது நாட்டில் நிலவி இருக்கக்கூடிய இந்த சீரற்ற காலநிலையினால் இதுவரை உயிரிழந்த மக்களினுடைய எண்ணிக்கை தொடர்பான தகவல்களை வெளியிடுவதற்கு அரசாங்கம் தயக்கம் காட்டிக் கொண்டிருப்பதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அரசை கடுமையாக சாடியிருக்கிறார். இன்றைய நாளும் நாடாளுமன்ற அமர்வின் போது அனைத்து எதிர்க்கட்சியினரும் எடுத்திருக்கக்கூடிய தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழரசு கட்சியினரும் சபையிலிருந்து வெளியேற தீர்மானித்திருந்தார்கள் என்பதையும் இன்றைய நாள் சுட்டிக்காட்டியிருந்தார். வடக்கு கிழக்கு மாத்திரமல்லாமல் நாடு பூராகவும் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதுவரை கொல்லப்பட்டிருக்கக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கையினுடைய விவரம் நேற்று மாலை ஆறு மணிக்கு பின்னர் எந்த விதமான எண்ணிக்கைகளும் தரப்படவில்லை. அதே போல அரசாங்கம் தகவல்களை வெளியிடுவதற்கு தயக்கம் காட்டுவதாகவும் ராசமாணிக்கம் சாணக்கியன் வந்து ஒரு விமர்சனம் ஒன்றை முன்வைத்திருந்தார். இவ்வாறானதொரு நிலையில எதிர்க்கட்சியைச் சேர்ந்திருக்கக்கூடிய தாங்கள் அனைவரும் ஓரணியாக நின்று இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் இருந்து தங்களுடைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்களின் குறைபாடுகள் மற்றும் நிவாரணப் பணிகளை எவ்வாறு செய்யலாம் என்ற விடயங்கள் தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். காரணம், தாங்கள் மாத்திரமல்லாது பெரும் சிரமத்துக்கு மத்தியிலும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபைக்கு வந்திருப்பதாகவும் மக்கள் நலன் தொடர்பில் பல விடயங்களை சிந்தித்து செயற்படுத்த வேண்டியிருப்பதாகவும் அதற்கான சில மணி நேரம் கேட்டும் சபாநாயகராகிய தாங்கள் அதற்கான வாய்ப்பை தரவில்லை என்று சொல்லியும் சபாநாயகர் மீது எச்சரிக்கையை முன்வைத்திருந்தார். இந்த அனர்த்தம் முன்னாயத்தம் இல்லாத படுகொலையாகவே கருதப்படுகின்றது. ஆகவே மக்களினுடைய பிரச்சனைகளை முன்வைக்க முடியாத இந்த உயரிய சபையிலிருந்து தாங்கள் வெளியேறுவதாகவும் தெரிவித்திருந்தார். இதேவேளை காலை பத்து மணியளவில் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் முன்னூற்று அறுபத்தி ஆறு பேர் காணாமல் போயிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில நேற்று மாலை ஆறு மணிக்கு பின்னர் உயிரிழந்தவர்களினுடைய விபரம் அரசினால் அறிவிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சபை அமர்விலிருந்து வெளியேறுவதாக செல்வம் அடைக்கலநாதன் சபையில் தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. நாட்டை பொறுத்தவரையில் மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனடியாக கட்சி தலைவர்கள் கூட்டத்தை அழைத்திருக்கிறார். நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சீரற்ற வானிலையால் இலங்கை எதிர்கொள்ளக்கூடிய மிகவும் கடினமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடத்தான் கட்சித் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவினுடைய தலைமையில் கடுமையான இயற்கை பேரிடரை வெற்றிகரமாக சமாளித்ததில் பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில் எதிர்காலத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவர் வஜிர அபேவர்தன தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி மூன்றாம் மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறு வெள்ளப்பெருக்கு மற்றும் வெள்ளத்துக்கு பிந்தைய காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் கட்சித் தலைவர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க விளக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் வஜிர அபேவர்தன கூறியிருக்கிறார். இந்த கடுமையான பேரழிவுக்கு பின்னர் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்று கூடுவது இதுவே முதல் முறை எனவும் வஜிர அபேவர்தன தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது தற்போது நிலவி வரக்கூடிய குறித்த அசாதாரண சூழலில் மேற்கொள்ள வேண்டிய விடயங்கள் தொடர்பிலும் ஐக்கிய தேசிய கட்சியை ஏற்கனவே அரசாங்கத்திற்கு பரிந்துரைகளை முன்வைத்திருப்பதையும் அவர் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் எதிர்வரக்கூடிய காலத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டிய ஏராளமான செயற்திட்டங்கள் தொடர்பாகவும் கட்சியினுடைய தலைமை ஒன்று கூடி தீர்மானிக்கும் என்று சொல்லியும் கட்சியினுடைய தலைவர் வஜிர அபேவர்தன ஒரு கலந்துரையாடலுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இப்ப டித்வா புயலினுடைய தாக்கம் நிறைவு பெற்றதன் பின்னர் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய மாவட்ட அலுவலக அதிகாரிகள் ஆய்வு செய்து முடிவுகளை வழங்குகின்ற வரை மக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம் என்று அந்த நிறுவனத்தினுடைய சிரேஷ்ட ஆய்வாளர் வசந்த சேனாதீர கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக தெரிவித்து தங்களுடைய முடிவை வழங்குகின்ற வரை வீடுகளுக்கு செல்ல முடியும் என்பதை உறுதிப்படுத்தும் வரை மிகவும் பாதுகாப்பற்ற இடங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த இடங்களுக்கு திரும்ப வேண்டாம் என்று அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த பாதுகாப்பற்ற நிலையில் இருந்திருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து முகாம்களிலேயே தங்கியிருக்குமாறும் வசந்த சேனாதீர தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது ஏழு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஏழு பிரதேச செயலக பிரிவுகளுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த மண் சரிவு எச்சரிக்கை அறிவுறுத்தல்களும் வெளியேற்றுவதற்கான சிவப்பு அறிவுறுத்தல்களும் மேலும் நீடிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அத்துடன் இந்த அதிக மழை பெய்கின்ற அனைத்து பகுதிகளிலும் நிலம் நீரால் நிரம்பி இருக்கின்றபடியால் அடுத்த சில நாட்களிலும் கூட மண் சரிவு, பாறைகள் உருண்டு விழுதல் அல்லது மண்மேடுகள் இடிந்து விழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் வசந்த சேனாதீர சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
நிலத்திலிருந்து வினோத சத்தங்கள் அல்லது நீர் ஊற்றுக்கள் தோன்றுதல் மற்றும் மறைதல் போன்ற அறிகுறிகளை கண்டால் உடனடியாக அந்த இடங்களை விட்டு வெளியேறுமாறும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது கொழும்பு, பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சில பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த நாட்டில் நிலவி இருக்கக்கூடிய இந்த சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை எழுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் அறுபத்தி இரண்டு பேர் காணாமல் போயிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றொரு குடும்பங்களைச் சேர்ந்த பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று நான்கு பேர் மோசமான காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள், உணவு மற்றும் பிற அடிப்படை வசதிகள் வழங்கி வருவதுடன் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நுவரெலியா மாவட்ட செயலாளர் துசாரி தென்னக்கோன் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் நுவரெலியா நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளவர்களினுடைய நிலைமை சீராகின்ற வரை பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பது அவசியம் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது இப்போது மாவிலாறு குளத்தினுடைய ஒரு பகுதி உடைந்ததால் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விமானம் மூலம் உலருணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான வை பன்னிரண்டு விமானம் ரத்மலானை விமானப்படை தளத்திலிருந்து இந்த உலர் உணவுப் பொருட்களை கொண்டு சென்றிருக்கிறது. பின்னர் அதே விமானம் தான் மட்டக்களப்பு விமானப்படை தளத்திற்கு ஆக்சிஜன் சிலிண்டர்களை கொண்டு சென்றிருக்கின்றதாகவும் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகின்ற நோயாளிகளினுடைய தேவைகளுக்காக இந்த விமானம் பின்னர் மட்டக்களப்பு விமானப்படை தளத்திற்கு ஒரு தொகுதி ஆக்சிஜன் சிலிண்டர்களை கொண்டு சென்றதாகவும் விமானப்படை தெரிவித்திருப்பதை குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமல்லாது பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தி ஐந்து வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் குறித்த பகுதியில் போக்குவரத்து முற்றிலுமாக தடைப்பட்டிருப்பதாகவும் அண்மைய நாட்களாக பெய்திருக்கக்கூடிய இந்த கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்தமையால் பரந்தன் குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தி ஐந்து வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்து கொண்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவிற்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கேப்பாப்பிளவு வழியாக மாற்று வழியினை பயன்படுத்துமாறும் அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றது. தொடர்ச்சியாக பெய்திருக்கக்கூடிய இந்த மழையினால் ஏராளமான வீதிகள் உடைந்து பாவனைக்கு உதவாத நிலையில் இருக்கின்றது. மக்கள் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தொடர்ச்சியாக நீங்களும் நாளைய தினமும் நடப்பு விவகாரத்தோடு இணைந்திருக்கலாம். நன்றி.